Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வயலில் வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு. ஸோ கதிரில் எடுத்துகிட்டு போனதுக்கு, அறுத்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் மீதி கொஞ்சம் இருக்கும்ல, ஸோ இதை நான் வந்து கட் பண்ணிட்டு வந்தேன். நம்ம வீட்டு வாசலில் வந்து கட்டி தொங்க விடலான்னு. நான் ஏற்கனவே கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன். கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை வந்து சின்னதாக கட்டி வச்சேன். திரும்பி நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது இன்னும் கொஞ்சம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன். அது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வீட்டு வாசலில் வந்து கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாகவோ இல்லை வந்து வாங்கி வைக்கிறதுல வந்து உடன்பாடு இல்லை. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவை. இது ஃபஸ்ட் டைம் நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்து, செகண்ட் டைம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தது. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து அடுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தது வந்து வெறும் அந்த நெல் மணியை மட்டும் வச்சு கட்டியிருந்தேன். அதோட வந்து நிறையா வந்து அந்த பதர் மாதிரி இருக்கும்ல, பதரோ இல்லை அந்த வைக்கோலோ இருக்கும்ல, அதெல்லாம் சேர்க்காம வெறும் இது மட்டும் கட்டியிருந்தேன். அதனால் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு கொட்டிடுமோன்னு வேறு பயம் இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நெக்ஸ்ட் டைம் ரெண்டாவது தடவை நான் எடுத்துகிட்டு வந்ததில் என்ன பண்ணியிருந்தேன்னா, நிறைய வந்து அந்த வைக்கோல் இருக்கும்ல, அதையும் சேர்த்து கட் பண்ணும்போது அதோட சேர்த்து தான் வந்தது. ஸோ அதையும் சேர்த்து வச்சு நான் வந்து கட்டினேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து பார்க்க வந்து கொஞ்சம் பம்பலாக பெருசாகவும் இருக்கும். அந்த குருவி வந்து எதுவும் நின்று கொத்துனதுனாலுமே வந்து நல்லா இருக்கும்ல, அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து இது கட்டினேன். அந்த நெல்மணி ஃபஸ்ட் டைம் கட்டினதை என்ன பண்ணிட்டேன்னா, முன்னாடி வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து பின்னாடி வச்சு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல. இதை நான் வந்து இப்போ வந்து வீட்டு வாசலில் வந்து கட்டிட்டேன் நான்.
இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கட்டியிருந்தது எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் வந்து அந்த பெருசாக வந்து கட்டிட்டேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, அந்த க்ரீன் கலர் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு வந்து நல்ல லுக்காகவும் இருக்குது. இங்கே வந்து நிறைய வந்து கொஞ்சம் சிட்டுக்குருவி, தவிட்டுக்குருவி அதெல்லாம் வந்து வரும். ஸோ அதனால் வந்து அது வந்து கொத்தி சாப்பிடும் அப்படின்ற ஒரு ஆசை, சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஆசை. அதனால் வந்து இதை கட்டியிருக்கேன். அது இல்லாமல் ப்ளஸ் வீட்டுக்கும் வந்து நல்லது தானே, அதனால் கட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், thanks for வாட்சிங். பாய்.